அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற போர் இரநூத்தி நாற்பத்தி ஓராவது நாளை அடைந்திருக்கிறது. இரநூத்தி நாற்பத்தி ஒரு நாட்களாக உணவு, தண்ணீர் இவையெல்லாம் இல்லாமல் தங்களை தாக்குப்பிடிப்பதோடு மட்டுமல்ல, தங்களிடம் இருக்கின்ற நூற்றி இருபத்தைந்து என்று இப்பொழுது சொல்லப்படுகின்ற அழைத்து செல்லப்பட்டவர்களையும் பத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் போராளிகள் குழு. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை வீசி வருகிறது. இன்னும் கான்யூனிஸிலும் ஜபாலியாவிலும் இன்னும் இதர இடங்களிலும் அது குண்டு வீசி அப்பாவிகளை கொலை செய்வதை அது நிறுத்தவில்லை. நேற்று வரைக்கும் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள், இறை அல்லாவிடம் சென்று சேர்ந்திருக்கிறார்கள். அடுத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். நேற்று மட்டும் நாற்பது பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகியிருக்கிறார்கள், நூற்றி ஐம்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இப்போ இந்த ரஃபா இன்வேஷனுக்கு பிறகு நேற்று தான் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும் நாற்பது உயிர்கள் சாதாரணமானவை அல்ல. ஆனால் இவர்கள் உலக அளவில் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் இன்று தனி பாலஸ்தீனை ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போல இஸ்ரேலில் இருநூறு நாட்களாக தொடர்ந்து போராடுகிறார்கள். முதல் நாற்பது நாட்களை வேண்டுமானால் விட்டுவிடலாம். இருநூறு நாட்களாக அந்த மக்கள் இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், சமாதானம் வேண்டும், ஹமாஸோடு சண்டை வேண்டாம் என்று போராடுகிறார்கள். ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்களாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய நெத்தன்யாகு பதவியை விட்டு இறங்க மாட்டேன் என்கிறார். அப்போ இவர்களுடைய ஜனநாயக போராட்டம் ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாட்டில் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் ஆதரிக்கக்கூடிய தனி பாலஸ்தீனம் செயலில் வரவில்லை. இங்கே மொத்த மக்களும் எதிராக இருந்தும் ஒருவரை பதவியை விட்டு நீக்க முடியவில்லை. ஆனால் அவர் தினமும் கொலைகளை செய்து கொண்டு தன்னுடைய பதவியை நீடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வகையில் நேற்று அல் காசம் பிரிகேட்ஸ் எடுத்த உடனேயே இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஒரு வீட்டுக்குள்ளால் வைத்து மொத்தமாக, அதாவது அந்த டிவைஸை ஒரு டிவைஸை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன ஆயிருக்குன்னா, இவங்க போய் தேடும்போது ஒன்றுமே தென்படலையாம். தேடிட்டு அந்த வீட்டுக்காத்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் தேடி பார்த்து தடவி பார்த்து தூத்து தொடச்சி போட்டுக்கிட்டு போய் படுத்திருக்காங்க. ஒரே அடி. எங்கிருந்து இந்த தாக்குதல் எப்படி நடந்தது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஹெலிகாப்டரில் வந்து பிணங்களை புரக்கி சென்றிருக்கின்றன. அதே மாதிரி இது காசால சென்ட்ரல் பகுதியில் நடந்தது. அதே போல நேற்று ரஃபாவில் நிறைய தாக்குதல்.
அது அந்த தாக்குதல் எப்படி நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஒரு புது ஆயுதத்தை சொல்லுகிறார்கள், டிவி எக்ஸ்ப்ளோஷன் என்று அதை இவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் லாக் டிவி ஆப்ரேஷன் என்று சொல்லுகிறார்கள். அதாவது டிவி மாதிரி இருக்குமா, அதை எல்லாமே படம் எடுக்கிற மாதிரி இருக்குமா. அதில் உள்ளால ஆட்கள் போய் செட்டில் ஆன உடனே நூறு அடி விஸ்தீரணத்துக்கு இருப்பவர்களெல்லாம் அழித்து விடுமா அது வெடித்து. இப்படி ஒரு டிவைஸை நேற்று பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் முப்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்ததாக தகவல் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி தல்லல் சுல்தான்ங்கிற இதில் ரஃபாவினுடைய பகுதியில், தல்லல் சுல்தான் பகுதியில் ஒரு ஆர்ட்டிலரியை குண்டு வைத்து தகர்த்திருக்கிறார்கள். அதை மைன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆர்ட்டிலரின்னு சொன்னால் நம்ம இதில் நடந்து வரக்கூடிய இன்ஃபென்ட்ரி, மேலிருந்து தாக்கக்கூடிய படைகள், இதற்கு தயாராகி கொண்டிருந்த ஒரு மிலிட்ரி செக்ஷனை ஃபுல்லாக நேற்று தல்லல் சுல்தானில் அழிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸஸை, இன்ஃபென்ட்ரின்னு சொல்லக்கூடிய காலால் படையை நேருக்கு நேர் சண்டையிட்டு அழித்து அத்தனை ஆயுதங்களையும் கைப்பற்றி இருக்கிறார்கள். நேற்று போராளிகள் குழுக்கு நிறைய ஆயுதம் கிடச்சிருக்கு. ஒன்று ரஃபால, இன்னொன்று காசாவினுடைய நெட்சாரி அந்த ஜங்ஷனில் உள்ளே இறங்கி அடித்து அவ்வளோ ஆயுதங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருந்தவர்களை கொலை செய்து விட்டு அதில் பதினாலு பேர் ஒரே அடியாக காயமடைந்தார்கள். இஸ்ரேல் எப்போவுமே இறந்ததாக சொல்வதில்லை. அது அங்கே போய் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகுதான் அப்பவும் சொல்றதில்லை. இது வரைக்கும் அவன் ரொம்ப குறைவான எண்ணிக்கையை தான் உலக ஊடகங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் ஒத்துக்கொள்வதே பதினாலு பேர் காயமடைந்தார்கள் எங்க நெட்சாரிம் ஆக்சஸ்ல. ஆனால் ஜபாலியாலே மற்ற இடங்கள்லையும் குண்டு போட்டிருக்கேன். ஆனால் ஜபாலியால நேற்று நடந்ததும் சென்ட்ரல் லெப ஜபாலியால ஒரு பெரிய தாக்குதல், ஒரு பெரிய ஆம்புஷ் என்று சொல்லுகிறார்கள். திடீரென எழுந்து தாக்கி இருக்கிறார்கள். இதில் இப்போ நம்ம கவனிக்கப்பட கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஃபா கிராசிங்ல இருந்து இஸ்ரேலு அதை மூவ் பண்ணி வெளியில கொண்டு வரான், அங்கிருந்து வெளியில போறானா. ஏன்னு கேட்டால் சொல்லக்கூடிய காரணம் தான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. Fearing tunnels in Rafah crossing. Rafah கிராசிங்ல இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகளுக்கு பயந்து போறானா. இவன் யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னான், நான் சுரங்கப்பாதையெல்லாம் அழித்து அழிக்கத்தான் போகிறேன் என்று சொன்னான். அது ஒரு லட்சியம். அழித்தேன் முப்பது பெர்சன்ட்னு ஒரு கட்டுக்கதையை சொல்றான். அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதை சர்வதேச ஊடகங்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள். இவர்கள் அழித்ததாக சொல்வதெல்லாம் இவர்களுக்காக தயார் செய்து வைத்திருந்த ஐஸ் ஆஃப் டனல், டனல் போல தோற்றமளிக்கக்கூடிய கண்களை அப்படி வச்சிருப்பாங்க. இவங்க உள்ள போவாங்க, உள்ள போய் நிறைய குழுமையா ஆஹா கண்டுபிடிச்சிட்டோன்னு இருக்கும்போது ஒரே அடியா அடிப்பாங்க. இது நிறைய நம்ம சொல்லிட்டோம்.
இப்போ ஒரு இடத்துக்கு கீழே த டனல்ஸ் இருக்குங்கிறதுக்காகவே பயந்துட்டு இஸ்ரேலிய இராணுவம் வெளியே போகிறது என்பது ரொம்ப அதிசயமான உண்மை. ஆனால் எகிப்து சொல்லிட்டு அதை நாங்கள் பாலஸ்தீனர்களுக்கு கையில தான் கொடுப்போம், அது ஹமாஸா மற்றவங்களான்னு நீ முடிவு பண்ணிக்கோ, பாலஸ்தீனர்களுக்கு கையில் தான் கொடுப்போம். முந்நூற்றி ஐம்பது ட்ரக்கு உணவுப் பொருட்கள் அந்த இது வழியாக போகணும்னு நிபந்தனை போட்டு நேற்று முந்நூற்றி ஐம்பதை மூவ் பண்ணியிருக்கு. அப்போ இவனும் அந்த சைடில் இருந்து வெளியில் அந்த ரஃபா கிராசிங்கை மூடு டு அதர் ஏரியான்னு சொல்லுவாங்க, அங்கே இருந்த மற்ற ஏரியாவுக்கு போயிட்டாங்க. எகிப்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, நாங்கள் டெம்பரரியா இந்த உணவுப் பொருட்கள் போகிறதுக்காக ஒத்துக்கொண்டோம், ஆனால் அதை இஸ்ரேல் வந்து ஒரு சர்வதேச ஏஜென்சி, அதில் கத்தரை கேட்குது, இதை கேட்குது, சவுதி அரேபியாவை கேட்குது, யூஏஏ கேட்குது, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து இதை பண்ணி என்னடா நீ பெரிய இராணுவம் அவ்வளோ அமெரிக்க டாலரும் ஆயுதமும் ஆட்களையும் வச்சுக்கிட்டு நீ வந்து இதை நிர்வகிக்கிறதுக்கு வேற ஆளை தேடுற, ஹமாஸ் கையில கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு தான் நேற்று எகிப்தில் இருந்த பிரைம் மினிஸ்டரு தன்னை பதவியை ரிசைன் பண்ணிக்கிட்டு இது ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகுது, பார்டர் இஷ்யூவில் நிறைய பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி அவர் ரிசைன் பண்ணிட்டு வேற ஒரு இவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்கி மந்திரி சபை அமைக்கிறாங்க. அந்த மந்திரி சபையின் மாற்றத்தின் மூலம் அவர்கள் வேறு முடிவு எடுப்பார்களா என்ன என்பதை பார்ப்போம். ஆனால் அல் அசர் பள்ளி பல்கலைக்கழகத்தினுடைய பத்துவா ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக இப்போ டனல்ஸுக்கு பயந்து போற நிலை இஸ்ரேலுக்கு வந்து விட்டது என்பதை நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இதை இஸ்ரேலுடைய சேனல் பதினாலு Hebrew version of Israel Today, Israel டுடேன்னு ஒரு பத்திரிகை வருது, அதனுடைய ஹீப்ரு மொழியில் அதை போட்டிருக்கிறார்கள். இதை அல்மயாதின், அல் ஜசீரா போன்ற பத்திரிகைகள் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றன. அடுத்தது நேற்று நடந்த ஜபாலியா ஆம்பூஸ் வரலாறு முழுவதும் பேசப்படும் என்று எல்லோரும் சொல்லு எல்லா நோக்கர்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள். அடுத்தது இந்த டேனியல் ஹங்கேரின்னு சொல்லி இஸ்ரேலுடைய ஸ்போக்ஸ் பர்சன், ஆர்மியினுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்கான், நாலு கேப்டிவ்ஸு நாலு மாசத்துக்கு முன்னாடியே இறந்து போனாங்க, அவங்களுடைய உடலை இப்போதான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு. ஆனால் ஹமாஸ் அறிக்கை விட்டுருக்கு, உன்னுடைய இராணுவத்தினரை நாங்கள் பிடிச்சிட்டு வந்தோம், அவ்வளோ பேருடைய பேரும் உன்கிட்ட இருக்கு, நீ இது வரைக்கும் அவங்க என்ன ஆனாங்கன்னு நீ கண்டுபிடிக்கலை. ரெண்டாவது, இவர்களெல்லாம் இறந்த போது நாங்கள் உங்களுக்கு அறிவித்தோம். அதில் என்னன்னா, இந்த போராளிகள் குழுக்களுடைய மாண்புகளை நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த நாலு பேருமே கான்யூனிஸ்ல இருந்திருக்காங்க, காயம்பட்டு அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இஸ்ரேலிய தாக்குதலில் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இவன் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கினா பாருங்க, அதுல தான் அவங்க இறந்துருக்காங்க.
அது நாலு மாதம் ஓடி போச்சுங்கிறாங்க. நமக்கு அது ஆச்சரியமாகவே இருக்கிறது. அதில் தான் இறந்திருக்கிறார்கள். எங்களுக்கு இருந்த அவ்வளவு நெருக்கடியிலும் நீ கூட்டு புதை குழிகளை அங்கே ஏற்படுத்தி கொண்டிருந்த நிலையிலும் நாங்கள் அதுக்கு உள்ளால இறங்குறதுக்கு முதல்ல தயங்கினோம், ரெண்டாவது இறங்கி அடித்தோம். அப்பொழுதுதான் நாங்கள் இந்த உடம்பை கண்டுபிடிச்சோம், ஐயோ இது அவனுடைய கேப்டிவ்ஸ்லான்னு உனக்கு அறிவித்தோம். அந்த நிலையில் அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை உனக்கு அறிவித்தோம். நீ அந்த பாடியை கூட எடுத்துட்டு போறதுக்கு உனக்கு நேரம் இல்லை, எங்கள்கிட்ட வாங்கின அடியில் ஓடி போன, அதை நீ வேற மாதிரியா இது பண்ண. இப்போ அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லாமல் ஆகினா, ஆனால் அவங்க அந்த சில பகுதிகளை கிட்னி, ஆர்த்தோபீடிக் இந்த ஏரியா பகுதிகளை ஒர்க் இது பண்ணி ரினியூ பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு ஜோர்டானுடைய உதவி, ஈஜிப்டுடைய உதவி, அதையெல்லாம் விட ஈராக்குடைய உதவி அதிகமாக இருந்தது என்று நாம் அறிகிறோம். அவங்களே சொல்றாங்க. அப்போ அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் அழிக்கும் போது நாலு ஆளையும் சேர்த்து தான் அழிச்சிருக்க. ஆனால் உனக்கு கண்ணு மூக்கு தெரியாம பின்னங்கால் பிறல்கள் தெரியாம நீ அடிபட ஓடுனதுனால உனக்கு உன்னுடைய கேப்டிவ்ஸ் இல்லை. இது ஆக கேவலமானது. இது நேற்று இஸ்ரேலில் ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஹாஸ்டேஜஸ் நீங்க பார்க்கலாம், அதை வீடியோல காட்டுறாங்க. அப்படியே உண்ணாவிரதம் இருக்கிறவங்க படுத்து கிடக்குறாங்க. இப்போ இந்த இஷ்யூவையும் சேர்த்து இந்த பிரச்சனையும் சேர்த்து பெரிய போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. வீதி முழுவதும் போராட்டம். அந்த இந்த ஒரு முட்டாள் திருந்த மாட்டேன் என்கிறான். ஆனால் இஸ்ரேல் அழிந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது அல் சுகையா ஏரியா சொல்லக்கூடிய அல் சுகையா ஏரியாவை சுகதாயே அல் அக்சான் ஒரு பெட்டாலியனை நம்ம ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகப்படுத்தினோம். அந்த போராளிகள் குழு நேற்று நேர இறங்கி சண்டை போட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொஞ்சம் பேரை கைது செய்துக்கிட்டு எல்லா ஆயுதங்களையும் கைப்பற்றிட்டு போயிருங்க. நேற்று கொத்து கொத்தா போராளிகள் குழுக்கு இஸ்ரேலினுடைய ஆயுதங்கள் கிடைத்திருக்கிறது எல்லா இடத்துலையும். ஏன்னா எனக்கு என்ன படுதுன்னா, அவங்க இப்போ இந்த ஆயுதங்களை பறிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆயுதம் தேவைப்படுதா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவங்க நேற்று விழுந்து விழுந்து இவங்களை அவங்க ஷஹீதானதை எப்பவுமே அவங்க சொல்றது இல்லை. இவங்களை பெரிய அளவில் அழித்து விட்டு ஆயுதங்களை பிறக்கையில நேற்று கவனமாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி நெட்சாரிம் ஆக்சிஸ்லையும் ஆயுதங்களை தான் குறி வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா அதான் கோடவுன், அங்கேருந்து பெரிய அளவில் ஆயுதங்கள் கிடைத்திருக்கிறது. அடுத்தது தல்லல் சுல்தான்ங்கிற ஏரியால மைன்ஸை போட்டு வச்சிருக்காங்க. அதாவது நில வெடிகுண்டுகளை போட்டு வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல இராணுவம் ஒய்யாரமா நடந்து வந்திருக்கு. ரெண்டாவது முறையா அடி வாங்கியிருக்கு. ஒரே ஏரியால ரெண்டு தடவை நேற்று அடி வாங்கியிருக்கேன். அடுத்தது இதை மெஹர் நியூஸ் சொல்லுது. இஸ்ரேலிய ஊடகங்களும் போட்டு கிளி கிளின்னு கிழிக்குது. இதுக்கு பிறகு என்னடா நீ இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அடுத்தது வெஸ்ட் பேங்க்குக்கு நம்ம வந்தா வெஸ்ட் பேங்க்ல பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் நேற்றும் பதினோரு பேர் ஷஹீதாகியிருக்காங்க. அப்போ வெஸ்ட் பேங்கோட ஷஹீதுகளுடைய எண்ணிக்கை முன்னூத்தி ஐம்பதை தாண்டுகிறது. இவன் அப்பாவிகளை இதுவும் பண்றான். ஒன்பதாயிரம் பேர் அப்பாவிகளை கொலையும் செய்கிறாங்க. ஒன்பதாயிரம் இளைஞர்களை சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருக்கிறான். இப்போ இவன் வந்து கேப்டிவ்ஸ்ன்னு சொல்ல பிரிஸ்னர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிறைவாசிகளின் எண்ணிக்கையை பன்மடங்காக அதிகப்படுத்தி விட்டான். நிபுலஸ்ல நிபுலஸ்லையும் பலாட்டா கேம்ப்லையும் தாக்கியிருக்கான், திருப்பி தாக்கியிருக்காங்க. இஸ்ரேலிய இராணுவத்தினர் பெரிய அளவில் அழிக்கப்பட்டு பின்னோடி இருக்கிறார்கள். அல் கலீலுங்கிற ஏரியாவில் சண்டை தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் செட்டிலர்ஸோடைய ப்ராப்பர்ட்டி, அதாவது வந்தேரிகளினுடைய சொத்துக்கள், அவங்க இவங்க நிலத்தையெல்லாம் எரிச்சாங்க பாருங்க, நிலங்களை எரித்தார்கள். இவர்களை விரட்டி விட்டு அவற்றை கைப்பற்றி வீடுகளை போடலாம்னு வீடுகளை கட்டிட்டு இருந்தாங்களே, அவ்வளவு கன்ஸ்ட்ரக்ஷனே அழிச்சிருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு பெரிய திறந்த வெளியில சண்டை போடுற மாதிரி, இஸ்ரேலுக்கு உள்ளால இஸ்ரேலுடைய ஆதிக்கத்தில் இருந்து கொண்டு சண்டை போடுவது. அப்போ அதில் வந்து ஷஹீதுகள் அதிகமாக தான் ஆவாங்க. இருபது பேர் ஷஹீதாயிருக்காங்க. அப்போ அல் கலீலையும் சண்டை தொடர்ந்து நடக்கிறது. ஏன்னா அதை தவிர வேற வழியாக விட்டு வைக்கல. அவங்க சும்மா இருந்தால் அவங்க சொத்துக்களையும் அவங்க விவசாயம், அவங்க கஷ்டப்பட்டு செய்த விவசாயங்களையும் பறிக்கிறார்கள். ஆடுகளையும், ஆடு மேய்ச்சிட்டு போனால் அதையும் ஒட்டுமொத்தமாக தள்ளிட்டு போகிறாங்க. அந்த ஆடு மேய்க்கக்கூடிய சாதாரணமாக கணவனும் மனைவியும் போவாங்க போல தெரியுது. அப்படி தனிமையாக கிடைக்கக்கூடிய ஆட்களை சுட்டு தள்ளுறானோ. யாரு? வந்தேரிகள், இராணுவம் இல்லை. இந்த மாதிரி கிரிமினலில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு தான் ஐரோப்பா முழுவதும் நாங்கள் விசா தரமாட்டேங்கிறானோ. இப்போ ஆங்கில நாடு எப்படியா இருந்து தொலைச்சு போங்கடா வாரியல்னா வாங்க. அப்போ அடுத்தால இது வெஸ்ட் பேங்கில் பெரிய அளவில் ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி நம்ம ஜபாலியாவையும் ரஃபாவையும் நெட்சாரிம் ஆக்சிஸையும் பார்க்குறோமோ அதே போலத்தான் வெஸ்ட் பேங்கையும் ஜெனீனையும் ஹெர்போனையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு அங்கே சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. ரிலேட்டிவாக ஷஹீதுகள் அதிகமாகறாங்க. இப்போ என்னன்னா காசா பகுதியில் போராளிகள் குழுக்களுடைய மரணம் தெரிவதில்லை. இங்கே போராளிகள் குழுக்கள் நடக்கக்கூடிய மரணங்கள் உடனே உடனே செய்தியாக வருகிறது. அடுத்து ஹிஸ்புல்லாவுக்கு வரும். ஹிஸ்புல்லா வந்து ஹெர்மோன் மவுண்டுங்கிற அந்த மலை, அந்த மலையை தாண்டி நேற்று தாக்குதல் எங்கே கோலான் ஹைட்ஸில் பண்ணியிருக்கு. அதில் இஸ்ரேலுடைய இராணுவ கமாண்டெல்லாம் அழிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த கோலான் ஹைட்ஸ் வந்து சிரியாவிடம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தத்தில் கைப்பற்றப்பட்டது என்பதை நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதில் மூணுல ரெண்டு பகுதி இஸ்ரேலு கையில் இருக்கு, ஒன் தேர்ட் வந்து முஸ்லிம்கள் கையில் இருக்கு, சிரியா கையில் இருக்கு. இப்போ நேற்று அடித்த அடியில் அந்த டூ தேர்டில் அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த கமாண்ட் சென்டரை பெரிய அளவில் தாக்கியிருக்காங்க. அடுத்தது இப்படி மலை தாண்டி அவர்கள் தாக்குற வரைக்கும் இஸ்ரேல் பார்த்து கொண்டு இருக்கிறது என்று அங்கே உள்ள மக்கள் பயங்கரமாக குறை கூறி இருக்கிறார்கள். இஸ்ரேல் தன் பங்குக்கு ஒரு பத்து ட்ரோன் வந்தது, நாங்கள் நாலெண்ணத்தை இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், ஆறெண்ணம் தான் தாக்கிச்சு என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரி ஹாலத் வர்தாங்கிற இடத்தை நேற்று ஹிஸ்புல்லா தாக்கி இருக்கிறது, பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹிஸ்புல்லா தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டது என்று சொன்னால் நேற்று அப்பர் கலீலி, வெஸ்டர்ன் கலீல் இந்த ரெண்டையும் தாக்கியிருக்காங்க.
தாக்குனையில ஜபல் அல் ராயம்ங்கிற அதை இஸ்ரேலு இஸ்ரேல் காலையில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆறு இடங்களை தாக்கியிருக்கான். அதில் ஷஹீத் எதையும் ஹிஸ்புல்லா அறிவிக்கவில்லை. அதுக்கு ரிட்டாலியேஷனாக தான் பண்ணியிருக்காங்க. அதில் என்னன்னா அதில் ஷிமோ சிலோமி ஹிரஸ் சிமோல சிலோமிங்கிற இடம், ஹிரஸ் சிமோகாங்கிற நம்ம சாதாரணமாக சொல்கிறது, சிலோமிங்கிற இடத்துல பிடிச்ச தீ அப்படி எரிந்து கொண்டே இருக்கிறது. ஹிப்புஸ் கிலாடிங்கிற ஏரியா தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆதாருங்கிற இடத்துல இஸ்ரேல் எம்பி எம்பசியை தாக்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த தீ என்னன்னா பயங்கரமாக பறந்து கொண்டு இருக்கு. நேற்று மத்தியானம் தொடங்குறது, இன்னும் இப்போ வரைக்கும் அது அணையலை. நாற்பத்தெட்டு மணி நேரமாக இருக்கக்கூடிய எல்லா ஃபயர் ஃபைட்டிங்கும் வந்து சண்டை போடுது, அழிக்க முடியவில்லை. அது பரவிட்டே இருக்குது. என்ன சொல்லாங்கன்னா, அப்பர் கலீலில ஒரு பகுதி the large largest settlement area, அதாவது வந்தேரிகள் அதிகமாக குடியேறின பகுதியினுடைய வீடுகளுக்கு சென்று விட்டது. வீடுகளுக்கு சென்று சின்ன சின்ன கடைவாசல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த டவுன் முழுவதும் எரிய தொடங்குது. இஸ்ரேல்னு ஒரு கவர்மெண்ட் இருக்கா இல்லையான்னு தெரியலன்னு அந்த பகுதியினுடைய வந்தேரிகளுடைய அந்த செட்டில்மெண்டோடைய சேர்மன் வந்து கதறி இருக்கார். என்னடா நீ ஒரு அரசாங்கம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கதறி இருக்கிறார். அந்த தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. இப்போ என்னன்னா, குஸ் ஃபாரஸ்ட்ல தீ எரிஞ்சது, அது இன்னும் அணையலை. பல இடங்களில் இப்போ ஹிஸ்புல்லா தாக்குற இடம் தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, இவங்களால அணை அணைக்க முடியவில்லை, பரவிக்கிட்டே இருக்கு. இது நாற்பத்தெட்டு மணி நேரமா அவங்களால இது பண்ண முடியாததுனால யோப் சைத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு கரஸ்பாண்டன்ட் ஹீப்ரு மொழியினுடைய பத்திரிகை, இஸ்ரேல் டுடேவுடைய பத்திரிகை, யோகி ஆதர்நாத்துடைய பத்திரிகையினுடைய நிருபர், மிலிட்ரி நிருபர் என்ன சொல்லாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் வந்து என்ன சொல்லாங்கன்னா, நார்தன் ரீஜியன் ஃபுல்லா போச்சு, இதை இனிமே எத்தனை வருஷம் ஆனாலும், அதாவது வடக்கு இஸ்ரேல் ஃபுல்லாக போய்விட்டது, இது எத்தனை வருஷம் ஆனாலும் இதை நிவர்த்தி செய்ய முடியாது, இஸ்ரேலுன்னு ஒரு கவர்மெண்ட்டு இருக்குதா இல்லையாங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது சொல்கிறோம், இனி அல் ஜலீல் கவர்மெண்ட் அல் ஜலீல் கவர்மெண்ட் என்பதை நாங்கள் ஃபார்ம் பண்ண போறோம். நீ இங்க இல்லை, எங்களுக்கு எங்களுடைய பாதுகாப்பு முக்கியம் ஒன்று. ரெண்டாவது, நாங்க வந்து உன்னிடத்தில் முறையிட்ட நேரத்தில் நீங்க அப்ளிகேஷன் கொடுத்துட்டு கியூவில் நில்லுங்க. அதே வார்த்தையை சொல்லாரு, we are not ready to stand in queue for charities. உன்னுடைய சன்மானங்களுக்கும் உன்னுடைய சலுகைகளுக்கும் நாங்கள் இனிமே வந்து கியூவில் நிற்கிறதா இல்லை, வரிசையில் நிற்பதாக இல்லை, நாங்கள் எங்களையே நிர்வகித்துக் கொள்கிறோம் என்று அவர் விரக்தி வயப்பட்டல்ல ரொம்ப நிதானமா சொல்லியிருக்கார். ஏற்கனவே அந்த செட்டில்மெண்ட் நானூற்றி இருபத்தொரு செட்டில்மெண்ட்ல உள்ளவங்க நெத்தன்யாகுக்கும் லெட்டர் எழுதினாங்க, வார் கேபினெட்டுக்கும் லெட்டர் எழுதினாங்க, தனித்தனி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதினார்கள், நாங்கள் தனியாக போகிறோம் எங்களை விட்டுருங்கன்னு. இப்போ என்ன சொல்லாருன்னா, ஒரு கவர்மெண்ட் இருந்தும் இல்லாம தான் இருக்குது, நாங்கள் அதனால தனியாக போவோம் என்று சொல்லி இருக்கிறார். இதுதான் இப்போ வந்து மிகப்பெரிய தாக்குதல். இந்த சிட்டி ஆஃப் அக்ரி நான் மூணு நாளாக சொல்லிட்டு இருக்கேன், அவங்க தனியாகவே போயிட்டாங்க. இனிமேல் இஸ்ரேலுடைய எந்த இதுவும் இருக்காது. இஸ்ரேல் செய்ய வேண்டிய எங்களுக்கு ஒரே ஒரு உதவி, உங்களுடைய இராணுவத்தை இங்கே இருந்து எடுத்து சென்று விடுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்போ அதனால தான் இந்த எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட்டு ஹிஸ்புல்லாட்ட இருந்து தான் வரும்னு சொன்னது உண்மையாகி கொண்டிருக்கிறது. இதுக்கு அல்லாமல் வழக்கமாக இஸ்ரேல் தாக்க ஹிஸ்புல்லா தாக்கக்கூடிய தாக்குதலை நடத்தி தான் இருக்கிறது. நேற்று நூற்றி முப்பது டார்கெட்டில் நாங்கள் வந்து இரநூறு மிசில் கொண்டு தாக்கணும் என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அதனுடைய பட்டியல் ரொம்ப நீளமாக இருக்கிறது. அதனால் அந்த பட்டியலை நாம் சொல்ல விரும்பவில்லை. அடுத்தது பேச்சுவார்த்தைகளை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும்னா, நத்தியானுக்கு ஒத்துக்கிட்டான், பென்கர் குதிச்சான். நேற்று அந்த பென்கரை கூப்பிட்டு நத்தியானுக்கு சொல்லியிருக்கேன், அங்கே பாரு நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு யுத்தத்தை போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிடுவோம், வேற வழி கிடையாது, ஹாஸ்டேஜஸை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஹமாஸ் வந்து எங்களுக்கு இந்த எக்ரிமெண்ட் கிடைக்கலன்னாங்க. இப்போ இந்த எக்ரிமெண்ட் எங்களுக்கு வந்திருக்கு, நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் பெட பைடன் சொல்ற மாதிரி அந்த ஆஸ்பெக்ட்லாம் இருக்கும்னா, நான் ஏற்கனவே அதை சொல்லிட்டேன். ரிகன்ஸ்ட்ரக்ஷன் உதவி உணவுப் பொருட்கள் தாராளமாக எந்த தடையும் இல்லாமல் வருவது, complete withdrawal from Gaza. Biden வந்து அதை குத்தலாக தான் சொல்லியிருக்கான், நீ தோத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு ஏன்டா நீ தயங்குறங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கான். இதை இப்படி தான் இருக்கும் என்றால் நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் லேபிட், அதாவது எதிர்கட்சி பேரே லேபிட் தான். அவர் என்ன சொல்ல, உடனே கேபினெட்ல இதை ஒத்துக்கிட்டு ஒரு டீமை அனுப்பி கெய்ரோவுக்கு அனுப்பி இதை கையெழுத்து போட்டு ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லாரு. அவர் என்ன ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்றதுல ரொம்ப இதாகவே இருக்கிறார். எகிப்து பாராளுமன்ற எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, காசால இருந்து, காசானா ரஃபா உட்பட எல்லா பகுதியில இருந்து வெளியில போடா, நம்ம ரஃபா வேற காசா வேறன்னு பார்க்கக்கூடாது, எல்லாமே காசால உள்ளதுதான், நீ வெளியில போ என்பதுதான் எங்களுடைய கருத்துன்னு நேற்று வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஏன்னா எப்படின்னு தோத்து போவான்னு தெரிஞ்சனால இஸ்ரேலுக்கு இந்த அவங்களுக்கு இந்த தைரியம் வந்துட்டா என்னன்னு தெரியல. இப்போ நீங்க சர்வதேச நிகழ்வுகளை பார்க்கும்போது ஈரானுடைய சையத் அலி காமினி அவர்கள் களத்துல இறங்கி ரெய்சி விடக்கூடிய அறிக்கையெல்லாம் விடுவார். இந்த ஒரு பெரிய ஆப்ரேஷனை பண்ணி இஸ்ரேலை அங்கிருந்து அகற்றலைன்னா நமக்கு வந்து மிடில் ஈஸ்ட் நிம்மதியாக இருக்காது என்று சொல்லியிருக்கிறார். அவர் நேற்று பேசிய உரை உலகமெல்லாம் மிகப்பெரிய இதை பெற்றிருக்கிறது. அதுல என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுடைய கேபினெட்ல வா யுத்த அமைச்சரவையில் என்ன பேசுகிறார்கள் என்பதை யாராவது லீக் பண்ணி வெளியில விட்டா நாற்பது லட்சம் ஜியோனிஸ்டுகள் அல்லது இஸ்ரேலில் வாழக்கூடிய யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி விடுவார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு நஷ்டம் இருக்கிறது, அதை மூடி மறைக்கிறார்கள். இது ரெண்டாவது முறையா. முதல்ல ரைசி சொன்னாரு, இப்ப அலி காமனி அவர்களே நேரடியாக இதை சொல்லி இருக்கிறார். அதே போல அவர் அல் அஸ்காஸ்தாம் சொல்லக்கூடிய இந்த போராளிகளினுடைய போராட்டம் பாலஸ்தீன பிரச்சனை தான் உலக பிரச்சனை ஆக்கிவிட்டது. இமாம் கொமேனி ஈரான்ல ரெவல்யூஷனை கொண்டு வந்தவுடனே எங்களிடம் சொன்னார், பாலஸ்தீன பிரச்சனையை நாம் தீர்க்க வேண்டும் என்று சொன்னார். அது இப்பொழுது மிக அழகாக போய்கொண்டிருக்கிறது. ஷஹீதுகள் தான் நிறைய இருக்கிறார்கள், ஆகியிருக்கிறார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் உறுதியாக இருப்போம், இதில் போராளிகளுக்கு உதவி செய்வதில் உறுதியாக இருப்போம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட போராளிகள் நன்றாகவே போராடுகிறார்கள், அந்த மக்களுடைய பொறுமையை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை எப்படின்னா இந்த உரையை அரபு மீடியா எப்படி போட்டது, ஹீப்ரு மீடியா எப்படி போட்டது, உலக மேலை நாட்டு ஊடகங்கள் எப்படி போட்டதுன்னு இந்த உரைக்கு நேற்று பயங்கரமான ஒரு சர்க்குலேஷன் கிடைச்சிருக்கிறது. அதுக்கு பிறகு ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல முன்னேறும்னு சொல்லியிருக்கார். அணு ஆயுதத்தைக்கு பக்கத்தில் நாங்கள் போவோம், அதில் எவனும் அதை தடையிட்டு தடுக்க முடியாது என்றும் அறிவித்திருக்கிறார். ஆக அந்த இந்த நேரத்துல ஈரானுடைய இப்போதைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பெர்காரி கானிங்கிறவரு நேற்று லெபனான்ல வந்து பிரசிடென்டையும் நாடாளுமன்ற ஸ்பீக்கரையும் சந்திச்சிருக்காரு. என்ன யுக்தியை சொல்லி கொடுத்துவிட்டு போகிறார் என்பது தெரியவில்லை. ஆகவே இவர்கள் த இஸ்ரேலு நான் நார்தன் ஃப்ரண்ட்னு சொல்லக்கூடிய லெபனானோட யுத்தத்துக்கு தயாராகிறேன் என்பதற்குள்ளால் ஒரு பகுதியை எரித்தே விட்டார்கள். அந்த தீ அணையும் போதுதான் உண்மை தெரியும். அந்நிலையில் அக்ரியும் ஜெல் அல் ஜலீல் கவர்மெண்டும் ஃபார்ம் ஆகியிருந்தா இஸ்ரேல் உடைந்தது என்பது உண்மையாகும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஹவுத்திஸ் நேற்று ஆறு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நேரமின்மையால் அதை குறைத்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லா தகவலும் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைந்திருங்க.